சாரதா கோபமா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அனாமிகா வந்தா. என்னாச்சு அத்த, ஏன் இவ்ளோ கோவமா இருக்கீங்க? இவங்கெல்லாம் நம்ம கதைய பாக்குறாங்களே தவிர சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணவே மாட்றாங்க. இது நியாயமா? நீயே கேளு. அத்தைக்கு கோவம் வந்துச்சுன்னா அதை என்கிட்ட தான் காட்டுவாங்கன்னு உங்களுக்கு தெரியாதா? தயவு செஞ்சு அப்படி நடக்க விடாம பாத்துக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே லைக்கையும் போட சொல்லு. அழகான விரல் இருக்கு, ஒரு லைக் போட்டாதான் என்னவா? பாத்தீங்களா பாத்தீங்களா, அத்தை கோவக்காரங்களா இருந்தாலும் உங்களெல்லாம் எப்படி ரசிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக்கையும் மறந்துடாதீங்க. மருமகளே சொல்லிட்டால, அப்புறம் ஏன் லேட் பண்றீங்க? இப்பவே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இல்லனா எனக்கு கோவம் வந்துரும். மந்தாரப்பள்ளிங்கிற கிராமத்துல மண் பாதையில கடைசியில இருக்க ஒரு பழைய வீட்ல அனாமிகாங்கிற ஒரு ஏழை மருமக வாழ்க்கை நடத்திட்டு வந்தா. கல்யாணம் ஆகி 2 வருஷம் ஆனாலும் வீட்ல வர்ற கஷ்டங்கள் எதுவுமே குறையல. கணவன் ரமேஷ் தினக்கூலி. வேலை இருந்தாதான் பணம் கிடைக்கும். பணம் இருந்தா வயிறு நிரம்பும், இல்லனா தண்ணிய குடிச்சிட்டு படுத்துப்பாங்க. மாமியார் சாரதாக்கு உடம்பு சரியில்லாம படுத்த படுக்கையே ஆயிட்டாங்க. வீட்டு செலவு, மருந்து, சாப்பாடு, கடன் எல்லாம் அனாமிகா தலையில விழுந்தது. எப்ப பார்த்தாலும் தன்னோட குடும்பத்துக்கு எந்த ஒரு ஆபத்தும் வரக்கூடாதுன்னே அனாமிகா எப்பவும் யோசிச்சுக்கிட்டு இருப்பா.
அனாமிகா, நீ இப்படி யோசிச்சேன்னா நம்ம வீட்டு கஷ்டம் குறையாது.
வேற என்ன பண்றதுன்னு சொல்லுங்க, அதையே செய்யறேன்.
உனக்கு என்ன வேலை தெரியும் அனாமிகா?
இருக்கிறத வச்சு நல்லா சமைச்சு உங்க வயத்த நிரப்ப தெரியும், வீட்டை சுத்தப்படுத்த தெரியும், அத்தைய அன்பா பாத்துக்க தெரியும். இதான் என் வேலை.
அப்படின்னா தெரிஞ்சவங்க வீட்ல சமயக்காரியா சேரு. குடுக்கற பணத்தை வாங்கிக்கோ. உனக்கும் பணம் கிடைச்சா என் பணத்துக்கு துணையா இருக்கும். நம்ம கஷ்டத்துல கொஞ்சமாவது குறையும்ல. அப்ப கஷ்டமும் கொஞ்சம் கம்மியா தெரியும்.
சரிங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு சமயக்காரி வேணும்னா சொல்லுங்க, நான் போய் அவங்களுக்கு சமைச்சு தரேன்.
சரி அனாமிகா, தெரிஞ்சவங்க கிட்ட நான் போய் சொல்லி பார்க்கறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு ரமேஷ் அங்கிருந்து போயிட்டான். அனாமிகாக்கு சின்ன வயசுல இருந்தே சமைக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். தன்னோட அம்மா சுஜாதா கிட்ட கத்துக்கிட்ட மசாலா எல்லாத்தையும் போட்டு கமகமன்னு சமையல் செஞ்சு போடுவா. மாமியார் சாரதாக்கு மருந்து கொடுக்கும்போது பாவனாவும் வினோதும் வீட்டுக்கு வந்தாங்க. கதவை தட்டினாங்க. போய் பாருமா, ஏதாவது கடங்காரங்களா இருக்கும். இப்பவே போய் பார்த்துட்டு வராத அப்படின்னு சொல்லிட்டு அனாமிகா வாசக்கதவை திறந்து பார்த்தா. எதிர்ல பாவனாவும் வினோதும் நின்னுக்கிட்டு இருந்தத பார்த்தா. அனாமிகா அவங்கள பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டா. பாவனா, வினோத் வாங்க, ஏன் வெளியே நின்னுட்டு இருக்கீங்க, உள்ள வாங்க அப்படின்னு சொன்ன உடனேயே ரெண்டு பேரும் உள்ள வந்தாங்க. அத்தை எப்படி இருக்காங்கக்கா? நல்லா இருக்காங்கடி, இப்பதான் மருந்து கொடுத்துட்டு வந்தேன். நீ போய் பேசிட்டு வாயேன். மன்னிச்சிருங்கக்கா, நான் அத்தைய இப்ப போய் பார்க்கவே மாட்டேன். அப்படியெல்லாம் பேசாதடி, அத்தை கிட்ட போய் என்ன மன்னிச்சிருங்கன்னு ரெண்டு பேரும் சொல்லுங்க. அத்தை நம்ம அம்மா மாதிரி தெரியும்ல, உன்னையும் வினோதையும் மன்னிச்சிருவாங்க. போய் கேளுங்க போங்க.
அம்மா எங்கள மன்னிச்சிருவாங்களா அண்ணி?
மன்னிச்சிருவாங்க வினோத். போய் அம்மாவை பாருங்க போங்க. இந்த உலகத்திலே தாயால மட்டும்தான் மன்னிக்க முடியும். போ வினோத், போ, போய் அத்தைய பாருங்க அப்படின்னு அனாமிகா சொன்னதும் வினோதும் பாவனாவும் சேர்ந்து கட்டில்ல படுத்திருந்த சாரதா கிட்ட வந்தாங்க. சாரதா அவங்கள பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. வந்துட்டியாடா சின்னவனே?
வந்துட்டம்மா.
நல்லா இருக்கியாடாம்மா அப்படின்னு சாரதா கேட்ட உடனேயே பாவனாக்கும் வினோத்துக்கும் கண்கள்ல கண்ணீர் வந்தது. ரெண்டு பேரும் குற்ற உணர்ச்சியில இருக்காங்கங்கறத சாரதா புரிஞ்சுக்கிட்டாங்க. வினோத், பாவனா, உங்க ரெண்டு பேரையும் நான் மன்னிச்சிட்டேன். போங்க, போய் சாப்பிடுங்க. பழைய விஷயம் எதை பத்தியும் நம்ம பேச வேண்டாம். மனச போட்டு குழப்பிக்காம அண்ணா அண்ணியோட சேர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டு உதவியா இருங்க போங்க.
சரிங்கம்மா.
அப்படின்னு அந்த ரூமை விட்டு வந்தாங்க. வந்தவங்கள சாப்பிட வச்ச அனாமிகா. இப்படியே நாட்கள் போச்சு. ஒரு நாள் பாவனாவும் அனாமிகாவும் கிளம்பி வெளியே போனாங்க. டவுனுக்கு போய் ஏதாவது வேலை கிடைக்குமான்னு தேடினாங்க. எதுவும் கிடைக்காததால சாயந்தரம் வீட்டுக்கு வந்தாங்க. வர்ற வழியில ஒருத்தன் வண்டிய வச்சுக்கிட்டு கமகமன்னு pav bhaji வித்துக்கிட்டு இருந்தான். அங்க மக்கள் பயங்கரமா கூடி நின்னாங்க. அத ரெண்டு மருமகள்களும் ஆச்சரியமா பாத்துக்கிட்டே நின்னாங்க. அக்கா. சொல்லுடி. உனக்கு சமைக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும்ல? ஆமா பிடிக்கும். ஆமா, அதை ஏன் இப்ப கேட்டுக்கிட்டு இருக்க? நம்மளும் ஸ்பைசியா pav bhaji செஞ்சு விக்கலாம்க்கா அப்படின்னு பாவனா சொன்னதும் அனாமிகா யோசிக்க ஆரம்பிச்சான். ஐடியா நல்லா இருக்கு, ஆனா முதலீடு? மாமா கிட்ட கேளுக்கா, எங்கேயாவது குறைஞ்ச வட்டிக்கு பணம் குடுக்கறாங்களான்னு கேளு. சரிடி, ராத்திரி வேலைய முடிச்சிட்டு வீட்டுக்கு வருவாங்கல்ல, சமயம் பார்த்து கேக்குறேன். ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்தாங்க. பாவனா சமையல் வேலைய பார்த்தா. அனாமிகா அத்தை கிட்ட போய், அத்தை, நானும் பாவனாவும் சேர்ந்து pav bhaji கடை போடலான்னு நினைக்கிறோம். என்ன மருமகளே சொல்ற? ரெண்டு பேரும் வியாபாரம் பண்ண போறீங்களா? ஆமா அத்தை, நம்ம வீட்டு சூழ்நிலை உங்களுக்கு தெரியாததில்ல. சரி, ரெண்டு பேரும் விவரமா எல்லாத்தையும் பேசிக்கிட்டு செய்ய வேண்டிய வியாபாரத்தை செய்யுங்க. சரிங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அனாமிகா அங்கிருந்து போனா. அன்னைக்கு ராத்திரி ஆனதும் ரமேஷ் வேலைய விட்டு வீட்டுக்கு வந்தான். வந்ததும் pav bhaji விக்கிறத பத்தி சொன்னாங்க. ரமேஷ் முதல்ல யோசிச்சான். ஆனா அனாமிகா கண்கள்ல இருந்த நம்பிக்கைய பார்த்து அவன்கிட்ட இருந்த சின்ன தங்க மோதிரத்தை விக்கிறதுக்கு ரெடியானான்.
எங்கேயோ போய் எதுக்கு கடன் வாங்கணும் அனாமிகா? என்கிட்ட இருக்க ஒரே ஒரு மோதிரத்தை வித்து தரேன். அத வச்சு ரெண்டு பேரும் என்ன வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை பண்ணுங்க. நீங்க ஜெயிப்பீங்கங்கிற நம்பிக்கை உங்க கண்கள்லயே தெரியுது.
அப்படின்னு தங்க மோதிரத்தை எடுத்து கொடுத்தான். அனாமிகாவும் பாவனாவும் சந்தோஷப்பட்டாங்க. மறுநாள் காலையில பாவனாவும் அனாமிகாவும் அந்த தங்க மோதிரத்தை ஒரு தங்க கடையில வித்துட்டு அந்த பணத்தை வச்சு ஸ்பைசி பாவ் பாஜிக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே வாங்கிக்கிட்டு வந்தாங்க.
வீட்லயே பிரத்யேகமான மசாலா பொடிய அரைச்சாங்க. அன்னைக்கு சாயந்தரம் ரெண்டு மருமகள்களும் ஸ்பைசி pav bhaji வண்டி வச்சாங்க. முதல் மணி நேரம் யாருமே வரல. ரெண்டு மருமகள்களும் சோகமா நின்னாங்க. அவங்கள பார்க்கவே பாவமா இருந்தது. என்னக்கா இது, நம்ம கடைய போட்டு ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆகுது. இன்னும் ஒரு மணி நேரம் போச்சுன்னா 2 மணி நேரம் ஆகும். இன்னும் ஒரு கஸ்டமர் கூட நம்ம கிட்ட வரவே இல்ல. இப்படியே போச்சுன்னா அத்தை கிட்ட என்ன பதில் சொல்றது? நினைச்சாலே பயமா இருக்குக்கா. எல்லாத்துக்கும் அவசரப்படாதம்மா, நமக்கு பொறுமை வேணும். நமக்கு இன்னும் நேரம் இருக்கு. நம்ம ஆரம்பிச்ச இந்த ஸ்பைசி pav bhaji வியாபாரம் நல்லபடியா நடக்கும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க ரெண்டு பேர் வந்தாங்க. ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டு அவங்களுக்கு ஸ்பைசி பாவ் பாஜிய ஆளுக்கு ஒரு பிளேட் கொடுத்தாங்க. அவங்க சாப்பிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்பதான் ரெண்டு பேருக்கும் நிம்மதியா இருந்துச்சு. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறம் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர்னு நிறைய பேரு ஸ்பைசி பாவ் பாஜிய சாப்பிடுறதுக்காக வந்திருந்தாங்க. அது கூடவே சாயந்தரம் அண்ணன் தம்பியும் வந்து ரெண்டு மருமகள்களுக்கும் உதவியா இருந்தாங்க. நாலு பேர் சேர்ந்து வேலை செய்யும்போது களைப்பு கூட ஆனந்தமா மாறுச்சு. ரெண்டு மருமகள்களோட சம்பாதனைய பார்த்து சாரதா பிரசாத் சந்தோஷப்பட்டாங்க. குளிர்காலங்கிறதுனால காரமான பாவ் பாஜிக்கு டிமாண்ட் அதிகமாச்சு. சாப்பிடுறவங்க எண்ணிக்கை அதிகமாயிட்டே இருந்தது. ரெண்டு மருமகள்களும் நிறைய லாபத்தை அள்ளினாங்க. கஷ்டம் அவங்கள விட்டு விலகுச்சு. ஒரு நாள் பாவனா, அக்கா, ஸ்பைசி பாவ் பாஜிய நம்ம இப்படி விக்கிறது மட்டும் இல்லாம பண்டிகைக்கு, ஃபங்க்ஷனுக்கு ஆர்டர்ல கொடுக்கலாம். என்ன சொல்றக்கா? என்னடி உன்னோட மூளை பாதரசத்தை விட ஸ்பீடா ஒர்க் பண்ணுது. இப்படி புது புது ஆலோசனை எங்கிருந்து வருது? எல்லாம் நீ கொடுத்த நம்பிக்கை தான். அப்புறம் ஏன் லேட் பண்ணிக்கிட்டு? மருமகள்களின் ஸ்பைசி pav bhaji பண்டிகைக்கு, விசேஷங்களுக்கு ஆர்டரின் பெயரில் செய்து தரப்படும் அப்படின்னு ஒரு போர்டை வெளியில மாட்டிரலாம். வேணுங்கிறவங்க வரட்டும், நம்ம கிட்ட பேசி ஸ்பைசி பாவ் பாஜிய செஞ்சுக்கிட்டோம். நாளைக்கே வச்சிடுறேன்க்கா அப்படின்னு பாவனா கிளம்பி போனா. மறுநாள் காலையில சாரதா வீட்டு முன்னாடி ஸ்பைசி pav bhaji அப்படிங்கிற போர்டை வச்சா பாவனா. அன்னையிலிருந்து மருமகள்கள் ஆரம்பிச்ச ஸ்பைசி pav bhaji பிசினஸ் கடையில மட்டும் இல்லாம வீட்லயும் நல்லபடியா போச்சு. ரெண்டு பேர் முகத்துலயும் சந்தோஷம் பொங்குச்சு. எங்க அனாமிகா கதைங்க உங்க இதயத்தை தொட்டுச்சுன்னா எங்க மாமியார் மருமக ஸ்டோரிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு நினைச்சா உடனடியா பண்ணிடுங்க. நினைச்சிட்டே இருக்க கூடாது. கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, அப்படியே ஷேரும் பண்ணுங்க. அப்படியெல்லாம் பண்ணீங்கன்னா எங்க நம்பிக்கை இன்னும் இன்னும் அதிகமாகும். உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் அனாமிகாக்கு புது உத்வேகத்தை கொடுக்கும். எங்களோட நீங்களும் அனாமிகா கதையின் பிரபஞ்சத்துல பயணிக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கல்ல? வரட்டா? அடுத்த கதையில உங்களை நான் சந்திக்கிறேன்.